திடீர்னு நம்மளுக்கு ஒரு நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சுன்னா இது ஹார்ட் அட்டாக்காக இருக்குமா இல்லையான்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக இருதயம் சம்பந்தமான வலிகளோட மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளை டாக்டர் பரிசோதனை பண்ணும்போது இந்த ஸ்கோரிங் சிஸ்டம் தான் பயன்படுத்துவாங்க. இந்த ஸ்கோரிங் சிஸ்டம் பேர் ஹார்ட், ஹெச்இஏஆர்டி. ஹெச்ன்றது ஹிஸ்ட்ரி, அதாவது வலி எப்படி இருக்குது அப்படின்றத மருத்துவர் தெளிவாக கேட்பார். இந்த வலி வந்து ரொம்ப லேசான வலியாக தான் இருக்கா, இல்லை நெஞ்சு அழுத்துற மாதிரி இருக்கா, இல்லை நெஞ்சு அழுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு வேர்வை இந்த மாதிரி அறிகுறிகள் வருதான்றதை தெளிவாக கேட்பார். இ அப்படின்றது இசிஜி. உங்களுக்கு ஒரு இசிஜி எடுத்து பார்ப்பாங்க. அந்த இசிஜியில் ஏதாவது மாறுதல் தெரியுதான்றதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா ஏஜ், ஏஜ்னா உங்களோட வயசு என்ன, நீங்கள் நாற்பது வயசுக்கு கம்மியாக இருக்கீங்களா இல்லை நாற்பது வயசுக்கு மேலே இருக்கீங்களா அப்படின்றது. ஆர் அப்படின்னா ரிஸ்க் ஃபேக்டர். உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது நோய்கள் இருக்கா, உங்களுக்கு ப்ரெஷர், sugar, தைராய்டு மாதிரி நோய்கள் இருக்கா, உங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது உடற்பயிற்சி செய்யாமல் ரொம்ப பருமனாக இருக்கீங்களான்னு போன்ற ரிஸ்க் ஃபேக்டரை வந்து அசஸ் பண்ணுவாங்க. டி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது, ட்ரோபோனின் பார்க்கக்கூடிய ஒரு இரத்த பரிசோதனை. இது எல்லாத்தையுமே மருத்துவர் உங்களுக்கு பார்த்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் வைப்பார். இந்த ஸ்கோரிங் சிஸ்டத்தை அலைன் பண்ணும்போது டோட்டலாக எவ்வளோ வருதுன்றதை பார்ப்பாங்க. அதை வச்சு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது மாரடைப்பா இல்லை சாதாரண வலியான்றதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கோர் வந்து மொத்தமாக பத்து இருக்குது. அப்போ ஏழுலேருந்து பத்து உள்ளவங்களுக்கு ரொம்ப ஆபத்தான நெஞ்சு வலி நடத்தும். உடனடியாக அவங்களுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ண வேண்டியிருக்கும், இரத்த குழாய் அடைப்புக்கான மருந்துகளை கொடுக்க வேண்டியிருக்கும், தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சு சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். இதில் மூணுக்கு கம்மியாக இருக்கிறவங்க பெருசாக பயப்பட வேண்டியில்லை, அவங்க சாதாரண வலியாக தான் இருக்கும். இது இருதய வலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த மூணுலேருந்து ஆறுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் மருத்துவரோட கண்காணிப்பில் இருக்க வேண்டியிருக்கும். அடிப்படையான சில பரிசோதனைகளை மேற்கொண்டு செய்ய வேண்டியிருக்கும். செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு அனுப்ப முடியும். அடுத்த முறை உங்களுக்கு இருதய வலி ஏற்பட்டுச்சுனாலோ நெஞ்சு வலி இருந்தாலோ உங்கள் மருத்துவர்கிட்ட போய் பரிசோதனை செய்யும் போது உங்கள் HEART Score என்னன்னு கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதை பற்றின வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற கமெண்ட்டில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.